வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து எனக்கு வீட்டில் வந்து சாப்பாடு என்ன, அங்கே கிடந்து ஹோட்டலில் கிடந்து ஒரே பிற டேஸு, அது டேஸு, இது டேஸு, தோசை கீசை திங்க முடியல. தோசை வந்து வீட்டு தோசைக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே இன்னைக்கு நல்ல என்ன தோசை வச்சுருக்கா. தோசை வந்து தோசை, புளிக்கறி, அதுக்கப்புறம் பொடி பொடி வச்சு அப்படியே அப்படியே அந்த தோசையை வந்து சரிங்களா, இந்த வீட்டு தோசையில் அப்படி முக்கி, இந்த பொடியை அப்படி முக்கி, என்ன முக்கி அப்படியே முக்கிட்டு இருங்க. இந்த டேஸ்ட்டுக்கு எதுவுமே வராது. 5 ஸ்டார் ஹோட்டல் கூட வராது. வீட்டு சாப்பாடுங்கிறதே வேற. 10 நாள் 15 நாள். அதனால வந்து என் பொண்டாட்டி கைக்கு வந்து என்ன போடணுமா?
தங்க மோதிரம்.
இது இந்த இரும்புல கடையம் போடணுமா? விலக போடணுமா?
இரும்புல தங்கத்துல போட்டா என்ன குறைஞ்சா போவீங்க?
ரைட்டு. அவ சுட்டு தந்தா சாப்பிட்டு இருக்கேன். என்னம்மா சாப்பிட்றியா? சாப்பிடு. சின்ன என் தங்கம்.
தோசை.
சரி, சாப்பிடுங்க. இது ஒரு இப்படி சாப்பிடு.